நாம வாழ்கிற இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நாடுகளை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்டில், அதுவும் ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட நகரத்தில் எல்லா வீட்லேயுமே அவங்க நம்ம வீட்டுங்களில் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு ஒரு சைக்கிள் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு ஒரு விமானத்தை வச்சுருக்காங்க. ஸோ எல்லா வீட்டு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு விமானம் பார்க்கிங் பண்ணுவாங்க. ஸோ இது கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப வினோதமாகவும் இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது, நம்ப முடியாத வகையில் இருக்குது. ஸோ அதை பற்றின முழு தகவலை நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. யார் வீட்டு முன்னாடிலாம் விமானங்கள் நிற்குது, அவங்க எப்படி அந்த விமானத்தை பயன்படுத்துகிறாங்கன்ற தகவலை நாம் நேரடியாக போய் பார்த்துருவோம். ஸோ இந்த நாடு எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா America தான். ஸோ America வில் இருக்கக்கூடிய California மாகாணத்தில் cameron airpark அப்படின்ற ஒரு நகரம் இருக்குது. ஸோ இந்த நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 122 வீடுகள் இருக்குது. இந்த 122 வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் குட்டி குட்டி விமானங்கள் இருக்குது. நம்ம வீட்டுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கார் இருக்கும், சில வீட்டுங்களில் பைக் இருக்கும், சில வீட்டுங்களில் சைக்கிள் தான் இருக்கும், சில வீட்டில் இது எதுவுமே இருக்காது. அப்படிதான் வந்து நம்மளுடைய இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதி கூட இல்லாத வீடுகள்லாம் இருக்கு. ஆனால் America வல்லரசு நாடு. இந்த வல்லரசு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட California மாகாணத்தில் இருக்கக்கூடிய cameron airpark அப்படின்னு சொல்ற அந்த ஊர் பேர்லேயே ஏர் பார்க் அப்படின்ற மாதிரி விமானத்தை சொல்ல குறிப்பிடும் வகையில இருக்கு. ஸோ அந்த நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 122 வீடு தான் இருக்கான். அந்த 122 வீட்லேயும் 122 குட்டி விமானங்கள் இருக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன தேவையா இருந்தாலும் அந்த விமானத்தை தான் பயன்படுத்தி அவங்க வேறு இடத்துக்கு போறாங்க வராங்கன்றது ஆச்சரியமூட்டும் வகையில பார்க்கப்படுது. இது ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன வேலைன்னா கூட அவங்க மார்க்கெட் போறோம்னா கூட அவங்க aeroplane எடுத்துட்டு போயிட்டு அங்க பக்கத்துல இருக்கிற ஏர்போர்ட், பெரிய ஏர்போர்ட் இருக்கு. ஸோ அங்கதான் இவங்க பார்க்கிங் பண்ணிட்டு இவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு மறுபடியும் அந்த அவங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க அந்த ஏரோப்ளேட்டை தான் எடுத்துன்னு வருவாங்க. ஸோ இது எப்படி இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் எல்லாருமே flight யூஸ் பண்றாங்கன்னா இது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும்ல அப்படின்ற ஒரு டவுட் கண்டிப்பா உங்களுக்கு வந்த மாதிரி எனக்கும் வந்துச்சு. ஸோ மேலும் தொடர்ந்து அந்த ஆர்டிகல் நான் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த 122 வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஏர்லைன்ஸ் சம்மந்தமாக படிச்சிருக்காங்க. ஏர்லைன்ஸ் சம்மந்தமான தொழில தான் அவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க அதிகமாக ஏர்போர்ட்ல தான் வேலை செய்கிறாங்க போல, flight ஓட்டுற வேலை தான் அதிக அளவில் செய்கிறாங்க அப்படின்ற விஷயம் தான் அதில் மெயினாக போட்டிருக்கு. சில பேர் வந்து அங்கே வக்கீலாகவும் டாக்டர்ஸாகவும் இருக்காங்க. அந்த ஃபேமிலிகளில் சில பேர் இருக்காங்க. ஆனாலும் அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த நகரத்தில் இது வந்து படிக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. இப்படிலாம் கூட நாடுகள் இருக்கா, இப்படிலாம் கூட மக்கள் வாழ்றாங்களா வாழ்க்கையை சொல்லிட்டு. ஏன்னா நம்மெல்லாம் flight ல ஒரு முறை ஏறுவோமா அப்படின்னு ஆசையில தான். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் flight ல ஒரு முறை கூட போனது கிடையாது. சரி, flight டை பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம் தான். நான் என்னோட பசங்களோட கூட்டு போய் காமிச்சு flight டை கிட்ட கூட்டு போயிட்டு காட்டுவேன். சென்னையில flight இப்படி தான் இருக்கும் அப்படிதான் இருக்குன்னு வெளியில இருந்தா பார்த்துக்கிறோம், கிட்ட போய் கூட நான் பார்த்ததில்ல. இப்படிலாம் இருக்கிறாங்க. சில பேர் அதை பார்க்க கூட முடியாத அளவுக்குலாம் இருக்காங்க. ரொம்ப தூரத்துல இருக்கவங்களாம் ஏரோ ஏர்போர்ட்லாம் வர முடியாது இல்லைங்களா, அவங்களாம் அதெல்லாம் பார்க்க கூட முடியாது. இப்படிலாம் மக்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆனா இப்படியும் ஒரு சில மக்கள் இருக்காங்க, சொந்தமா கார் வச்சுக்கிற மாதிரி, சொந்தமா சைக்கிள் வச்சுக்கிற மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள aeroplane வச்சுக்கிறாங்க. எல்லாருமே அங்க வந்து எல்லா வீதியுமே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த 122 வீடுகளுக்கு தேவையான அனைத்து வீதிகளும், அதாவது எல்லாருக்கும் ரோடு இருக்கு இல்லைங்களா, நம்ம வீட்டுக்கெல்லாம் ரோடு இருக்குல்ல, அது போல அங்க இருக்கக்கூடிய எல்லா வீதிகளுமே இந்த சின்ன flight வந்து இறங்குற அளவுக்கு ஏத்த மாதிரி தான் அந்த வீதிகளோட அமைப்பு வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அவங்க டேக்கப் பண்ணவும் பார்க்கிங் பண்றதுக்கும் அதாவது லேண்டிங் பண்றதுக்கும் வசதியான அடிப்படையில தான் அங்க வீதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்காகவே அந்த நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா குறிப்பான விஷயம் அவங்களோட வேலைகளுக்காகவோ இல்லை பள்ளி படிக்கிற விஷயம், வீட்டில் இருக்கவங்க அதாவது பேரண்ட்ஸ் வந்து ஏர்போர்ட்ல வேலை செய்யலாம், ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வேலை செய்ய முடியாது இல்லை. ஸோ அவங்களோட பசங்க படிப்பாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த இடத்த விட்டு வெளியே வரணும்னா ஏரோப்ளைனை தான் பயன்படுத்தணும். ஏன்னா அந்த இடத்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கு. ஸோ இல்லை போட்டு பயன்படுத்தலாம். ஆனால் எல்லாருமே இந்த ஏரோப்ளைனை சொந்தமாக வச்சுக்கிறதுனால அவங்க ஏரோப்ளைனில் பக்கத்தில் இருக்கிற பெரிய ஏர்லைன்ஸுக்கு வந்து வந்துடுறாங்க ஏர்போர்ட்டுக்கு. ஸோ அங்கேருந்து அவங்க வேலைகளை பார்த்துக்கிறாங்க. மறுபடியும் ஈவினிங் வீட்டுக்கு வராங்கன்னா ஜாலியாக வந்து aeroplane எடுத்துட்டு மறுபடியும் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இங்கே முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஏரோப்ளைனை ஓட்டக்கூடிய அனைத்து உரிமங்களும் அது கூடிய அடிப்படை தகுதிகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த எல்லா விஷயமும் இவங்க எல்லாருக்குமே தெரியும், இவங்க எல்லாருக்குமே இருக்கு. குறிப்பாக சிம்பிளாக ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா லைசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஏரோப்ளைனை ஓட்டுறதுக்கு உண்டான லைசன்ஸ் அவங்க எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. அவங்க எல்லாருமே அதில் தகுதியானவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள். குறிப்பான விஷயம் இதுதான். ஸோ இதனால தான் அவங்க இருக்கிற எல்லாருக்குமே இதை கொடுத்துருக்காங்க. இதுல முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா விமானப்படை, அதாவது இராணுவத்தில் இருக்கக்கூடிய விமானப்படையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிகாரிகள். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த குட்டி flight ஐ அதை விட பெரிய flight ஐ ஓட்டுறவங்க தான் இவங்க எல்லாரும். ஸோ அந்த குட்டி flight ஐ ஓட்டுறது இவங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. அதனால தான் அந்த குறிப்பிட்ட நகரத்துல உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நகரம், அதாவது cameron airpark என்ற நகரத்துல எல்லா வீட்டுக்கும் பயன்படுத்தக்கூடியது aeroplane தான். ஸோ இந்த cameron airpark அப்படின்ற அந்த கிராமத்தை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நகரத்தை வந்து கட்டமைக்கிறது பார்த்தீங்கன்னா 1963 தான் இதை வந்து முதல் முதலாக வந்து அங்கே வீடுகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ 1963 கட்டப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வீடுகளாக அங்கே படிப்படியாக வீடு வந்து அதிகப்படுத்திட்டே போறாங்க. ஸோ உலகத்திலே ஒரு சிறப்பான நகரம், ஒரு செழிப்பான நகரம், வானூர்தியை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு நகரம் அப்படின்னு கூட சொல்லலாம். America வில் இருக்கக்கூடிய California மாகாணத்தில் இருக்கக்கூடிய இந்த cameron airpark நகரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே விமானங்களை தங்களுடைய வீட்டுகளில் வைத்திருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நகரமா இருக்கு.
ஸோ இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமூட்டிய விதத்திலையும் ரொம்ப பயனளிக்கும் விதத்திலையும் இருக்கும். இதை கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, இப்படிலாம் கூட மக்கள் வாழ்றாங்க அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுட்டு, நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.